அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். இன்றைய தலைப்பு உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டியதின் அவசியம். அதாவது அறம் தவறாமல் தர்மத்தின் வழியே நடந்ததுக்கு பல எடுத்துக்காட்டுகள் ராமாயணத்தில் இருக்கு. அதில் சிலவற்றை வந்து இங்கு பார்ப்போம். ராமரும் சீதையும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்பொழுது வந்து ராமர் வந்து சீதை கிட்ட சொல்றாங்க, இந்த பிறவியில் வேற எந்த பெண்ணையும் கனவுல கூட நான் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருவருக்கு ஒருவராக வாழ்ந்து அறத்தின் வழியே இந்த உலகுக்கு வந்து நடந்து காட்டினார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தசரத மன்னர். தசரத மன்னர் வந்து கைகேயிக்கு 2 வரங்களை கொடுத்து தன்னோட சத்தியத்தின் வழியில் நடந்து காட்டினார். பின்பு கோசலை மற்றும் சுமித்திரை இருவருமே தனது கணவரோட கட்டளைக்கு கட்டுப்பட்டு ராமர் காட்டுக்கு போறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இது போக சுமித்திரை தனது மகன் லக்ஷ்மணனை ஒரு தொண்டு செய்யும் தொண்டனாக அவங்களோட அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதேபடிதான் லக்ஷ்மணன் பார்த்தீங்கன்னா சீதை ராமரோட சென்று அங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு தொண்டனாக இருந்து குடில் அமைத்து கொடுத்து ஒரு தெப்பம், ஒரு மானைக்குடி அதை வச்சு ஒரு தெப்பம் மாதிரி செஞ்சு அவங்கள ஒரு கரையிலேருந்து மறுகரைக்கு வாயாலே கட்டி இழுத்துக்கிட்டு போனாரு. இதுபடியாக ஒரு தொண்டு செய்யும் தொண்டனாக இருந்து அறத்தின் வழியே நடந்தார் லக்ஷ்மணன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜடாயு. ஜடாயு வந்து ஒரு நாள் வானத்துல, அது வந்து ஒரு கழுகோட அரசன், அது வந்து வானத்துல பறந்துட்டு இருக்கப்ப ஒருத்தர் வந்து ஒரு புத்துக்கடையில படுத்திருக்காரு. புத்துக்கு பக்கத்துல படுத்திருக்கப்போ அந்த புத்துல அந்த ஒரு பாம்பு வந்து அவரை தீண்ட பாக்குறப்ப அதை பார்த்த ஜடாயு வந்து கடிச்சு அந்த பாம்பை 2 துண்டாக்கிருச்சு. அப்ப வந்து அந்த அவர் வந்து அந்த ஜடாயுக்கு நன்றி சொல்றாரு. அப்ப ஜடாயு இங்க யாருன்னு விசாரிக்கிறப்ப அவர் வந்து தசரத மன்னர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவரோட களைப்பை அறிஞ்ச ஜடாயு வந்து அவங்களுக்கு நீர் பழம் எல்லாம் கொடுத்து அவங்கள பார்த்துக்குது. இருவருமே ஒரு சகோதரர் மாதிரி நெருக்கமாக பழகினாங்க. அது இப்படியாக இருக்க மூவரும், அதாவது ராமர், லக்ஷ்மணர், சீதை மூவருமே வந்து காட்டுக்கு வனவாசம் போயிட்டாங்க. இதை அறிஞ்ச ஜடாயு வந்து அவங்கள நேர்ல வந்து பார்த்து அவங்களுக்கு வந்து நானும் உங்களுக்கு ஒரு தந்தை தான், என்ன உதவினாலும் எனக்கு கேளுங்கன்னு சொல்லி அவங்களுக்கான உதவியை வந்து செய்ய முன் வருது. அப்படியாக இருக்க ராவணன் வந்து சீதையை கவர்ந்து செல்றதுக்கு வர்றாங்க. வந்து சீதையை கவர்ந்து செல்லும் போது சீதை வந்து காப்பாத்துங்கன்னு கத்துறப்போ ராமர் லக்ஷ்மணருக்கு முன்னாடி ஜடாயு காதுல வந்து இது விழுந்துருது. உடனே ஜடாயு வந்து தன்னால முடிஞ்ச அளவு போராடி சீதையை காப்பாற்ற முயற்சி செய்யறாங்க. ஆனா முடியல. ராவணன் வந்து ஒரு வாளை எடுத்து ஜடாயுவோட ஒரு ரெக்கையை வெட்டிட்டாரு. ஜடாயு மயங்கி கீழே விழுந்துட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராமர் லக்ஷ்மணனும் சீதையை தேடி குடிலுவை நோக்கி போறாங்க. அங்க சீதை இல்லை, சீதை எங்க இருக்காங்கன்னு தேடி போறப்போ ஜடாயுவை பாக்குறாங்க. ஜடாயு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறப்போ அவங்க வந்து ஏன் நீங்க தனியா விட்டுட்டு போனீங்க, இப்படி வந்து ராவணன் வந்து சீதாதேவியை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க, என்னால முடிஞ்ச அளவு நான் போராடினேன், ஆனா என்னால காப்பாற்ற முடியலைன்னு சொல்லி ராமர் மடியிலேயே உயிரை விட்டுறாங்க. உடனே ராமருக்கு ஒரே வருத்தம், பெற்ற தந்தையும் இழந்தேன், உற்ற தந்தையும் இழந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தசரத மன்னரை காப்பாத்தினதுக்கும் சீதையை காப்பாற்ற முயன்றதுக்கும் நன்றி கடனாக ஜடாயுவிற்கு ராமரும் லக்ஷ்மணனும் நீர்க்கடன் செய்து அறத்தின் வழியே நடந்து கொண்டாங்க ரெண்டு பேருமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாலி சுக்ரீவன் இவங்க மோதல்ல சுக்ரீவனுக்கு பக்கமா இருந்து வாலியை தோற்கடித்தார் ராமர். இப்போ வந்து சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடத்தணும். ஆனா ராமர் வந்து லக்ஷ்மணரையும் மற்றவங்க எல்லாரையும் அனுப்பிச்சு வச்சு 14 தன் தந்தை சொல்ல கேட்டு 14 வருஷம் காட்டு வாழ்க்கையில ஒரு கடுகளவு கூட எந்த ஒரு மாற்றமும் இல்லாம 14 வருஷமும் காட்டு வாழ்க்கையை வாழ்ந்து தனது தந்தை சொல்ல கேட்டு அறத்தின் வழியே நடந்தார் ராமர். அடுத்து பார்த்தீங்கன்னா விபீஷணர். விபீஷணர் வந்து அசுரகுலத்துல இருந்தாலுமே அசுரர்கிட்ட மறைந்திருக்கிற தர்மத்தை போன்றவர் விபீஷணர். அதாவது ராவணனோட தம்பியான விபீஷணர் வந்து எப்படின்னா தர்மத்தின் வழியே நடப்புவார். அவர் வந்து ராவணன் வந்து இந்த மாதிரி சீதையை கடத்திட்டு வந்து இந்த மாதிரி பண்றது அவருக்கு விருப்பம் இல்லை. அவர் வந்து ராவணன் கிட்ட சொல்றாங்க, அண்ணா இந்த மாதிரி செய்யாதீங்க, சீதையை விட்டுருங்க, நம்ம வந்து தர்மத்தின் வழிதான் நடக்கணும், ஆசை வந்து நம்ம மோட்சத்தின் வழியே தான் இருக்கணும், தர்மத்திற்கு வந்து கை கால் முளைத்ததுன்னா அது வந்து ராமர்னு சொல்லலாம் அப்படின்னு நான் ஒரு ஒற்றன் வழியா நான் கேள்விப்பட்டேன். நரசிம்மர் தான் இப்ப ராமர் அவதாரம் எடுத்து வந்திருக்காங்க, அவங்கள விட்டுடுங்கன்னு சொல்லி விபீஷணர் வந்து எவ்வளவோ சொன்னாலுமே ராவணன் வந்து அதை காதுலயே வாங்கல. மாரீசனும் கும்பகர்ணனும் பாசத்துக்காக தர்மத்தை விட்டாங்க. ஆனா விபீஷணரோ தர்மத்துக்காக கெட்டவங்களையும் அதர்மத்தையும் விட்டாரு. அதாவது எப்படி கும்பகர்ணனே வந்து விபீஷணரை பத்தி ஒரு பாட்டு பாடுறாங்க, நீதியால் வந்ததொரு நெடும் தர்ம நெறி அல்லால் சாதி வந்து சிறுநெறி அறியான் என் தம்பி அப்படின்னு கும்பகர்ணனே பாடுறாரு. பாத்தீங்கன்னா ராவணன், விபீஷணன், கும்பகர்ணன் 3 பேருமே தவம் செஞ்சு வரம் வாங்குறாங்க. வரம் வாங்குறது பெருசு, அந்த வரத்தின் வழியே அறத்தின் வழியே யார் நடந்தார்? விபீஷணன். விபீஷணன் வந்து எப்பவுமே அறத்தின் வழியும் நல்ல நெறியின் பின்னாடி தான் நடந்திருக்காரு. இப்படியாக ராவணன் சொல் பேச்சுக்கே ராவணனுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லியுமே அவர் வந்து விபீஷணரோட பேச்சை கேட்கல. விபீஷணரே வந்து கொல்ல பார்த்தாரு. விபீஷணர் வந்து தர்மத்தின் வழிதான் இருக்கணும்னு சொல்லி அவர் வந்து ராமர பாதத்தை சரணடைய போயிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து ராமரை எதிர்த்து போர் புரியறப்ப ராமர் வந்து ராவணனோட எல்லா இதையுமே அழிச்சு அவரை நிராயுத பாணியா ஆக்கிட்டாரு. அப்ப நினைச்சால் ராமர் அவரை கொன்னு இருக்கலாம். ஆனா கொல்லாம இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி ஒரு நிராயுத பாணியா இருக்கிறவனை வந்து அழிக்கக்கூடாதுன்னு சொல்லி அறத்தின் வழியே நடந்தார் ராமர். நன்றி.